திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ எழிலார்குழலி உடனுறை எட்டீஸ்வரர் திருக்கோவிலில் ராஜகோபுரம் பணி 71% முடிந்து பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இத்திருப்பணியில் கலந்து கொண்டு இறைவன் திருவருளை பெறுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். இன்றைய திருமுறை 8ஆம் திருமுறை. அன்றே எந்தன் ஆவியும் உடலும் உடைமை எல்லாவும் குன்றே அணியாய் என்னை ஆட்கொண்ட போது கொண்டில்லையோ இன்றோ இடையூறு எனக்கு உண்டோ என் தோள் முக்கண் எம்மானே. நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானே இதற்கு நாயகமே, நானே இதற்கு நாயகமே. ஈசனை என்னை ஆட்கொண்ட போது என் உடல் பொருள் ஆவி அனைத்தும் ஏற்றுக்கொண்டாய். இப்போது இடையூறு உண்டோ? நன்றும் தீதும் செய்வது நீதான். என்னை எந்த காரணமும் காரணமாக மாட்டேன் ஈசனே. மற்றும் என்னால் ஆவது ஒன்றுமில்லை ஈசனே. சிவபூஜையும் திருப்பணியும் நடப்பதெல்லாம் உன் செயலே. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.